இப்ப இருக்கக்கூடிய modi அவர்களுடைய அந்த அமைச்சரவையை பேசும்போது நிறைய சொன்னாங்க, Annamalai கூட அமைச்சராக போறாரு, அவருக்கு இந்த துறை வருது அந்த துறை வருது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தீங்க. ஆனா இப்ப வந்து அவர் அமைச்சர் இல்ல, தமிழகத்தினுடைய தலைவராக தான் கண்டினியூ பண்ண போறாரு அப்படின்ற செய்தியும் உறுதியாகி இப்ப தமிழகத்துக்கு வந்துட்டாரு. சோ இப்ப அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? இந்த முறை இந்த சிங்கத்தின் வாயில் சிக்க போவது அதிமுகவா இல்ல திமுகவா?
<laughs> நல்ல கேள்வி. அதாவது Annamalai க்கு எனக்கு தெரிந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு எம்ஓஎஸ் கொடுக்கப்பட்டதுன்னு தான் கேள்விப்பட்டேன். அது நான் அறிந்த வரை இது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஏன்னா modi யினுடைய அமைச்சரவை ஃபார்மேஷனோ எந்த டெசிஷனோ வந்து அன்லஸ் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ற வரைக்கும் உண்மையா பொய்யான்னு யாருக்கும் தெரியாது. பட் ஆனா சோர்சஸ் இருக்கு, நமக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க. நான் அறிந்த வரை அவர் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் சார்ஜ் கேட்டதாக, அது கிடைக்கவில்லை என்பதனால் நான் இப்படியே கண்டினியூ பண்றேன்னு சொன்னதாக கேள்விப்படுறேன். அது உண்மையா பொய்யா என்பது எனக்கு தெ நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்படிதாங்க நடந்ததுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இல்லை. பட் ஆனா ஒரு வெறும்ப ரொம்ப நம்பத்தகுந்த வட்டாரத்துல இருந்து வந்த செய்தி அது. அதனால இவர் வந்து நான் இல்லை நான் வந்து தமிழக இதுலயே இருந்துடுறேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மறுதளித்ததாக கேள்வி. I think அது யாரா இருந்தாலும் ஒரு எம்ஓஎஸ் இருந்தாலும் எடுத்து அது வந்து ஒரு பெரிய பொசிஷன் தாங்க. அட் வெரி யங் ஏஜ் கிடைக்கிறது வந்து வாங்கிட்டு போயிருக்கக்கூடியது தான். இருந்தாலும் அவர் வந்து இதை நிராகரித்து இந்த இதுக்கு வந்தது வந்து நல்லதுன்னு தான் சொல்லுவேன். Tamil Nadu அரசியலுக்கு மிகவும் நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு ட்வீட்டே கூட போட்டேன் சார், மூன்று தேர்தல் பாஜக தலைமையில் சந்திக்க வேண்டும். அதனுடைய கொலாட்ரல் டேமேஜ் திமுகனுடைய வெற்றியாக கூட இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் திமுகனுடைய வெற்றி பெரிதாக ஆக ஆக அவர்களுக்கு கர்வம் ஜாஸ்தியாகி மக்கள் மீது கோ மக்கள் அவர்கள் மீது கோவப்பட ஆரம்பிப்பாங்க. அப்போ திமுகவை மாற்று அதிமுக இல்ல பாஜகன்னு யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. ஏன்னா இப்பயே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு பல இடங்கள்ல ஸ்டாட்டிஸ்டிக்கலா ப்ரூவ்டு ப்ரூவன் திருச்சிக்கு தெற்கே அதிமுக வந்து செல்வாக்கு இழக்க ஆரம்பிச்சிருக்கு. கொங்கு மாவட்ட மண்டலத்திலேயே கூட செல்வாக்கு இழந்திருக்காங்க. நீங்க வந்து ஒரு பொள்ளாச்சி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இது தருமபுரி கிருஷ்ணகிரி ஏரியா எடுத்துக்கோங்க, இல்ல கோயம்புத்தூர் எடுத்துக்கோங்க, சேலம், ஈரோடு போன்ற இடங்கள்ல பாஜக கணிசமான ஒரு வாக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்ல ரெண்டாவது இடம். அதாவது ஸ்டார் கேண்டிடேட் ஒரு விஐபி கான்ஸ்டியூன்சின்னு பார்த்தா பாஜ அதிமுகவுக்கு ரெண்டே ரெண்டு தான், கோயம்புத்தூர் ஒண்ணு, Chennai சவுத் ஒண்ணு, ரெண்டுத்துலயும் மூணாவது இடத்துல இருக்காங்க. அப்போ அதுவும் Chennai சவுத் எனக்கு பெரிய பிரமிப்பா இருந்தது. ஏன்னா ஜெயக்குமாரனுடைய அவனுடைய பையன் ஏற்கனவே வந்து எம்பியா இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல எம்பியா இருந்தவர், அவர் மூன்றாவது இடத்துக்கு போயிருக்காங்கன்னா அப்போ பங்காளிகளுக்குள்ள ஒரு பயங்கரமான உறவாடி அதிமுக ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க திமுகக்கு.
எம்பியா இருந்தார்.
நீங்க வந்து இப்ப அதிமுகலேருந்து அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் திமுக ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்டையும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்பர் ஆன ஓட்டை அதிமுகவை ரீடைன் பண்ணியிருந்தா Annamalai வின்னு. இதனால தான் நான் சொன்னேன் Annamalai தோற்று போவார் என்று சொன்னேன். அப்ப என்ன பண்ணாங்க, நம்ம Annamalai யினுடைய ஆதரவாளர்கள்லாம் நான் வந்து இப்ப எடப்பாடிட்ட காசு வாங்கிட்டேன் ஆஹ் அந்த மாதிரி நம்ம, அதாவது எனக்கு என்னன்னா எனக்கு ஒன்றும் இப்ப சிரிப்பா இருந்ததுன்னா Annamalai ஆதரவாளர்கள்லாம் நான் எடப்பாடிட்ட காசு வாங்கிட்டேன்ட்டாங்க. எடப்பாடிட்ட காசு வாங்கிட்டு இங்க குழப்பம் உண்டு பண்றவங்களாம் Annamalai கிட்ட நான் காசு வாங்கிட்டேன்றாங்க. கட்சியில ரெண்டு பேருக்கு நடுவில் எனக்கு ரெண்டு பேர்ட்ட இருந்தும் காசு வரலன்னு தான் எனக்கு ஒரு பெரிய வருத்தமா இருக்கு. என்னோட இன்டெகிரிட்டியில கையை வைக்கும் போது தான் நான் அந்த கோவப்படுவேன். என்ன சோ இதுல வரும்போது Annamalai அவர்களுக்கு இந்த கூட்டணியை அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அதே கட்டமைப்போடு எடுத்துட்டு போகணுன்றது என்னுடைய விருப்பம். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறது இப்ப அதிமுக பேசிட்டு இருக்காங்க. அந்த நிலைமையை கண்டினியூ பண்ணணும். அதிமுகவும் கண்டினியூ பண்ணணும், பாமக பாஜகவும் கண்டினியூ பண்ணணும். ஒரு வா வாய்ப்பு இருக்கலாம், திமுக கூட்டணியிலேருந்து உடைந்து யாராவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கலாம். செல்வ பெருந்தகை பேசினாரு, அதுக்கு உடனே பதிலடி வந்து தேசிய தலைமையை சொல்லிட்டாங்க, நீலாம் அதெல்லாம் பேசுறதுக்கு லாய்க்கு கிடையாது, உனக்கு சும்மா இரு, ஓரமா இருன்னு சொல்லிட்டாங்க. ஈவி கே எஸ் இளங்கோவன் அந்த காங்கிரஸ் காரிய கமிட்டிலேயே அதை வந்து சொல்லிட்டாரு. இப்படிலாம் பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பிளவு ஏற்பட்டு ஒரு கூட்டணி பிளவு ஏற்படலாம், இல்ல ஒரு பெரிய பேரம் பேசப்படலாம். அதெல்லாம் நடந்ததுன்னா உங்களுக்கு அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன இருந்தாலும் ஏன் பாஜக தலைமையில் தனி கூட்டணி போயிட்டே இருக்கணும்னு சொன்னேன்னா, உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் மக்களுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அதிமுக பாஜக எதிர்ப்பு அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்காங்க தவிர திமுக எதிர்ப்பு அரசியல் இது வரைக்கும் செய்யல கடந்த மூன்று ஆண்டுகளா. எனக்கு தெரிஞ்சு அடுத்த ரெண்டு வருஷமும் அதை செய்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை கிடையாது. இன்னும் பாஜக எதிர்ப்பு அரசியல் தான் செய்வாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன், Annamalai எதிர்ப்பு அரசியல்ட்டு. அப்ப அதை செய்யும் போது Annamalai அவர்கள் அதிமுகவை கண்டுக்காம விட்டுட்டு திமுக எதிர்ப்பு அரசியலை பாஜக மிக தீவிரமா செய்தாங்கன்னா அப்ப என்ன ஆகும், மக்கள் மத்தியில திமுகவை மாற்று பாஜகன்னு வர ஆரம்பிக்கும். அது அது நடக்கிறதுக்கு ஓவர் நைட் எலெக்ஷன்லாம் நடக்காது. மூன்று எலெக்ஷன், அது ஒரு ஒரு கணக்கு வந்து ஒரு மூன்று எலெக்ஷன் இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஓகே, மக்கள் வந்து அவங்க உங்க ஆதரவாளர்கள் கொஞ்சம் எதிர்ப்பு வாக்காளர்கள்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. ரெண்டாவது எலெக்ஷன் வரும்போது இல்லப்பா நிஜமாவே சீரியஸா தான் இருக்கான் இவன், வந்து இவங்களுக்கு மாற்றா தான் இருக்க ட்ரை பண்றான், அப்ப இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து அந்த எதிர்ப்பு வாக்குகள்லாம் வந்து ஒன்னா சேர்ந்து கன்சாலிடேட் ஆகும்னு ஆகி பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்னு யோசிப்பாங்க. மூன்றாவது எலெக்ஷன்ல தான் ஒரு சீரியஸ் வாய்ப்பே வரும்.
அப்ப அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு இந்த தடவை நம்ம பதினோரு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் வாங்கினோம், அடுத்த தடவை அவன் தோல்ல சவாரி செஞ்சா இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னொரு நாலு சீட் எக்ஸ்ட்ரா வின் பண்ணலான்ற ஒரு நப்பாசையில போனீங்கன்னா பாஜகனுடைய அழிவு ஆரம்பம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அந்த அழிவு அழிவை நோக்கி தான் தமிழிசை சவுந்தரராஜன் எடுத்துட்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் பாஜக மேல வந்த ஒரு நெகட்டிவிட்டிய ஒரு நெகட்டிவிட்டி நேரேட்டிவ் Tamil Nadu ல எதிர்க்காம இருந்ததுனால்தான் அதல பாதாளத்துக்கு போயிட்டு இப்ப மேல வந்திருக்கோம். ஏன்னா அது கூட என்ன சொன்னாங்க, ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒரு ரொம்ப ஒரு அறிவுஜீவி ஒருத்தர் வந்து கம்பேர் பண்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலையும் ஒண்டி தான் கம்பேர் பண்ணணும், ரெண்டாயிரத்தி பதினாலு தான் வந்து பெஞ்ச் மார்க்குன்னு. கரெக்டுங்க, அதுதான் பெஞ்ச் மார்க். எப்படி அதே மாதிரி இருந்திருந்தா அதுக்கப்புறம் நீங்க அதல பாதாளத்துல சரிஞ்சீங்களே, நோட்டாவுக்கு கீழே போனீங்களே, ஆர்கே நகர் தேர்தலில் போட்டிட்டு இருக்க கூடாது, இடைத்தேர்தலில் போட்டிட்டு நோட்டாவுக்கு கீழே போயிட்டு நோட்டா பார்ட்டி நோட்டா பார்ட்டின்னு பேச்சு வாங்கி ரெண்டரை பர்சன்டேஜ் ஓட்டை வாங்கி ரெண்டரை பர்சன்டேஜ் பார்ட்டி என்று மக்களால் பேசப்பட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளாட்சி தேர்தலில் தனியா நின்று ஒரு அஞ்சரை சதவீதம் வாங்கி இப்ப பதினொன்றரை சதவீதம் காமிச்சிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் same apple to apple comparison கிடையாது. அறிவுஜீவி அதை வந்து என்னன்னா, இது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு திமுகவை சார்ந்தவங்களோ அதிமுக சார்ந்தவங்க சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு பாஜகக்குள்ள இருக்கக்கூடிய திராவிட பாஜகவினர் வந்து இதை சொல்றாங்க அப்படிங்களா, அந்த அறிவுஜீவிகள் தான் வந்து அவங்க பண்ண தவற புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.